கச்சியப்ப சிவாச்சாரியர் நல்ல புலமை வாய்ந்த ஒரு தமிழ் புலவர். முருகப்பெருமான் மீது அதீத பக்தி வைத்திருந்தார். ஒரு நாள் முருகனின் திருவிளையாடல்களை ஒரு பெரும் காப்பியமாக தமிழில் இயற்ற வேண்டும் என்று சுவடை கையில் எடுத்து யோசித்துக் கொண்டே இருந்தார். பொதுவாக சுவடை கையில் எடுத்தால் வார்த்தைகள் மடை திறந்த வெள்ளம் என சிந்தையில் தோன்றும் புலவருக்கு அன்றைய தினம் வார்த்தைகள் ஒன்றும் பிடிபடவில்லை. விரக்தி அடைந்த கச்சியப்பர், முருகா, இது என்ன சோதனை என்று சுவடை முருகனின் பாதத்தில் வைத்துவிட்டு வீடு திரும்பிவிட்டார். மறுநாள் வந்தார் கச்சியப்பர். முருகனின் பாதத்தில் வைத்த சுவடை திறந்தார். அதில் திகட சக்கர செம்முக ஐந்துளான் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை கண்ட கச்சியப்பர் உளமெல்லாம் உருகி ஆனந்த கண்ணீரோடு, முருகா, உனது கந்த புராணத்தின் முதலடியை நீயே தந்து விட்டாயா என்று ஆர்வத்தோடு அந்த வரிகளை பின்தொடர்ந்து எழுத ஆரம்பித்தார். கச்சியப்பருக்கு தாம் எழுதும் பாடலில் பிழை ஏதேனும் இருக்கிறதா என்று சந்தேகமெழவே ஒவ்வொரு நாளும் தான் எழுதும் பாடல்களை முருகனின் பாதங்களில் வைத்துவிட்டு, எம்பெருமானே, நான் இயற்றிய பாடல்களை உன்னிடமே சமர்ப்பிக்கிறேன், பிழைகள் ஏதேனும் இருந்தால் அடியேனை மன்னிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு வீடு திரும்புவார். மறுநாள் அந்த சுவடை எடுத்து பார்த்தால் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் வார்த்தைகள் திருத்தம் செய்யப்பட்டிருந்தது. கந்தபுராண காவியத்தை பிழையின்றி இயற்ற அந்த முருகனே தன்னோடு துணை நிற்கிறார் என்ற பேர ஆனந்தத்தோடு தினமும் பாடலை இயற்றினார். இவ்வாறே 10,345 பாடல்களோடு கந்தபுராண நூலை நிறைவு செய்தார். பிறகு தான் இயற்றிய இந்த நூலை அரங்கேற்றம் செய்வதற்காக பெரும் புலவர்கள் கூடியிருக்கும் முத்தமிழ் சபைக்கு வருகிறார். தான் இயற்றிய கந்தபுராணத்தை பாடவும் ஆரம்பித்தார். அப்போது ஒரு புலவர் எழுந்து, தாங்கள் பாடும் பாடலின் முதல் அடியே அர்த்தமற்றதாக இருக்கிறதே, இது தமிழ் இலக்கணத்திற்கு ஏற்புடையதா என்று கேள்வி எழுப்பினார். இந்த பாடலின் முதலடியை தந்ததே அந்த முருகப்பெருமான் தான் என்று கச்சியப்பர் சொன்னவுடன் அந்த முழு முத்தமிழ் சபையும் விழுந்து விழுந்து சிரித்தது. அவமானத்தில் தலை குனிந்து போவாரு கச்சியப்பர். திடீர்னு ஒரு சின்ன பையன் அந்த சபைக்குள்ள வருவான். புலவர்களை பார்த்து, கச்சியப்பரின் பாடலடியில் எந்த பிழையும் இல்லையே அப்படின்னு சொல்லுவான். அனைவரும் அந்த சிறுவனை ஆச்சரியமாக பார்த்தனர். திகட கூட்டல் சக்கரம் தச சக்கரம், அதாவது திகழ்கின்ற 10 கரங்களை உடையவா, செம்முக ஐந்துளான் என்பது சிவந்த முகத்தோடு 5 தலைகளை கொண்டவன் என்று விநாயக பெருமானை குறிக்கும் அடியல்லவா அது அப்படின்னு சொல்லிட்டு ஒளியா மறைஞ்சு போறான். முருகா என்று அந்த முத்தமிழ் சபையே ஒரு நிமிடம் நெகிழ்ச்சியில் பரவசமாகி போனது. முருகனே நேரடியாக வந்து விளக்கம் தந்த இந்த நூல் இது ஒரு தெய்வீகமானது என்று கந்தபுராண நூல் இன்றளவும் தெய்வீகமாக போற்றப்படுகிறது.